ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, காலம் போடும் கணக்கை யாராலும் மாற்ற முடியாது. நீ நல்லதை நினைச்சிக்கோ, நல்லதை செஞ்சுக்கோ, நல்லதையோ பேசிவிடு. மற்றதை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். கவலைப்படக்கூடாது. நீ வாழும் வாழ்க்கையில் முட்டுக்கட்டைகள் மூட்டை மூட்டையாக விழுந்தாலும் முழு மூச்சாக போராடு. பல பிரச்சனைகள் வர்றதை தடுப்பதே இதுதான். தன்னம்பிக்கையோடு சென்று கொண்டே இரு. நடக்கும்போது காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கவலையும் துரத்தி கொண்டுதான் இருக்கும். அது எப்போது வரை என்றால் நீ உதறி தள்ளும் வரை. பொறுமையோடு இரு. உன் பிரச்சனைகளை நிறைய வழிகள் இருக்கிறது தீர்ப்பதற்கு. பல பிரச்சனைகளை தீர்க்கும் நிறைய வழிகள் இருக்கிறது. அதை யோசித்துப்பார். எந்த வழியில் சென்றால் நம்மளுடைய பிரச்சனை சரி செய்யலாம் என்பதை மட்டும் யோசி. என் செல்வமே, தூக்கம் வராமல் அழுது கொண்டிருக்கிறாயே, ஏன் இந்த கண்ணீர்? உன் கண்ணீர் துளியின் வெப்பம் அலையாக கொதித்து கொண்டிருக்கிறது. அது தெரிந்துதான் எப்போது என் பிள்ளையிடம் பேச வந்தேன். ஏன் இவ்வளவு கொதிப்பு? உன் வாழ்க்கையில் நடந்தவையெல்லாம் அசை போட்டு கொண்டே இருக்கிறாயா? அசை போட்டு கொண்டே இருந்தால் அடுத்த கட்டத்திற்கு அடி எடுத்து வைக்க முடியாது. உன் வாழ்க்கையில் நடந்தவையெல்லாம் ஒரு காரணத்திற்காகத்தான் என்று நீ நினைக்கணும். அது நல்லதுக்குத்தான் நடக்கிறது என்று நீ நினைக்கணும். நீ மனது வைத்தால்தான் அனைத்தும் நடக்கும். உன் கண்ணீர் துளிகளின் வெப்பத்தை உணர்ந்து என் மனம் வலிக்கிறது. கவலைப்படாதே. நீ இழந்த மதிப்பை 100 மடங்கு திரும்ப பெறுவாய். உன்னை நோக்கி வெற்றி என்னும் படிக்கட்டை தயாராக நான் வைத்திருக்கிறேன். கவலைப்படவே கூடாது. இதுவும் கடந்து போகும் என்று காத்திருக்காதே. கடந்து போகும், அது வேற விஷயம். ஆனால் காத்து கொண்டிருக்கிறாதே. ஏன்னா சில சில பிரச்சனைகளை நீதான் கடந்து போகணும். இல்லைன்னா அது உன்னை எங்கேயோ கடத்தி கொண்டு போய்விடுமே. நீ நேர்மையான குணம்தான் எனக்கு தெரியும். ஆனால் நேர்மையான குணத்திலுள்ளவர்களுக்கு இந்த உலகில் மதிப்பில்லை தானே. என்ன சாயி, நீங்களே எப்படி சொல்லலாமா என்று கேட்காதே. இதை அறிந்து உன்னை மாற்றிக்கொண்டு நீ செயல்படணும்.
நிச்சயமாக உன் நல்ல மனதிற்காக நீ வழிபடும் தெய்வம் பரிசு கொடுப்பார். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் வந்துவிட்டாலே உனக்கு பொறுப்பு என்பது தன்னால் வந்துவிடும். ஏன்னா லட்சியம் என்று ஒன்று இல்லாதவன் தானே உலகில் ஜெயிக்க தகுதி இல்லாதவன். ஆனால் என் பிள்ளையிடம் நல்ல குணங்கள் ஏகப்பட்டு இருக்கிறது. ஒன்று இரண்டு அல்ல, கைவிரல்களை காட்டிச் சொல்வதற்கு ஏகப்பட்ட குணங்கள் இருக்கிறது, நல்ல குணங்கள். அது என் கண்ணுக்கு தெரிந்து கொண்டுதான் இருக்கிறது, நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நடைமுறையில் அவர்கள் பார்ப்பதற்கு அவர்களுக்கு, உன் எதிரிகளுக்கு பொறாமையாக கூட இருக்கும். பொறாமைப்பட்டால் என்ன, உன்னுடைய குணம் மாறிவிடுமா? இல்லையே. உன்னை அவர்கள் ஏதாவது செய்துவிட முடியுமா? இல்லையே. இதனால் அவர்களுக்கு எக்கச்சக்க கோபம் வந்து கொண்டிருக்கிறது. கவலையே படாதே. உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வரப்போகிறது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் நீ நினைத்த வாழ்க்கையை நிறைவேற்றி தரத்தான் போகிறேன். நீயோ நாளை என்ன நடக்கப் போகிறதோ என்று நினைத்து நினைத்து இப்போ தூங்காமல் புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருக்கிறாய். உன்னை ஒருபோதும் கஷ்டத்தில் விடமாட்டேன். நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையே இல்லை தங்கமே. எனவே நீ எதை செய்தாலும் இருமனதாக செய்யாதே. ஏன்னா உன் மனம் இருமனதாக மாறிக்கொண்டுள்ளது. முழு மனதோடு செய், நம்பிக்கையோடு செய். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. உனக்கு தேவையில்லை என்பதால் தான் உன்னை விட்டு விலகி போய்விட்டார்கள். உனக்கு எது நல்லதோ அது மட்டுமே உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தானாக விலகி ஓடிவிடும். எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னுடைய மனதை பாதித்த எந்த விஷயத்தை பற்றியும் திரும்ப திரும்ப யோசித்து நீயே உன் நிம்மதியை தொலைத்து விடக்கூடாது. அதை விட்டுவிடு. நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டாத சிந்தனைகளையும் வேண்டாத எண்ணங்களையும் மனதிலிருந்து எரித்து விடு, எரிந்து விடு. அவர்களை நினைத்து உன் மனதை போட்டு வாட்டி வதைத்து நீ நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த பிரச்சனைகள் எல்லாம் உன் மனதிற்குள் இருக்கவே தேவையில்லை, வேண்டாம். உன் சந்தோஷத்தை கெடுத்தவர்கள் நிச்சயம் அதற்கான தண்டனையை அனுபவிப்பார்கள். நான் அதை கொடுப்பேன், கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நான் கொடுத்துக் கொள்கிறேன். உனக்கு அதை பற்றி கவலையே தேவையில்லை. அவர்களை பற்றி நினைப்பு உன்னிட்ட இருக்கவே கூடாது. மன நிம்மதியோடு தான் இருக்கணும். உன் கண்ணீரை தொடச்சிக்கோ. கண்ணீர் வற்றிவிட்டால் என்ன ஆகும்? அழுது புலம்பிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? உடம்பு கெட்டு போய்விடும். உனக்கு நான் இருக்கிறேன்.
உன்னால் நிறைய சாதிக்க முடியும். மற்றவர்களை நினைக்காதே, அது வேண்டாம். புதிதாக ஒரு வாழ்க்கை உனக்கு இனியதொரு வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. இப்போது நிம்மதியாக தூங்கியெழு. நடப்பவை எல்லாம் நல்லதாக இருக்கும், நடக்கும். என் சாயி பார்த்து கொள்வார் என்று நினைச்சிக்கோ. ஒரு சில விஷயத்திற்கு பொறுமையாக காத்திரு. வரும் நாட்களை சந்தோஷமாக நிச்சயமாக வாழ்ந்திடுவாய். உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். யாராலும் உன் நிம்மதியை கெடுக்கவே முடியாது. உன் சந்தோஷத்தை பறித்து கொள்ளவும் முடியவே முடியாது. உனக்கு நல்லதை நான் நடத்தி காண்பிக்கிறேன். உன் ஆசைகளை நிறைவேற்றுவேன். உன் கனவுகளை நிறைவேற்றுவேன். மகிழ்ச்சியாக வாழ்வாய். தடைகள் உன்னிடத்தில் இருக்காது. நீ தைரியமாக வாழ்க்கையில் முன்னேறி சென்று கொண்டே இருப்பாய். உன்னுடைய துணிச்சல் உன்னுடைய புகழின் உச்சத்திற்கு கொண்டு செல்லப் போகிறது. கஷ்டகாலம் கடந்து போய்விடும். உன் வாழ்க்கையில் புது அத்தியாயம் ஆரம்பித்துவிடும். காலங்கள் கடந்து சென்று கொண்டே இருந்தால் என்ன? உனக்கான நேரம் நாளை காலை விடியல்தான். கவலையை தூக்கி எறிந்துவிடு. இனி நாளை காலையே திகைத்து நிற்கப் போகிறாய். சாயி சொன்னீர்கள், செய்து விட்டீர்கள் சாயி, எனக்கு ஒரு அற்புதம் நடந்து விட்டது, என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டீர்கள் சாயி, நான் உங்களை நம்புகிறேன் சாயி, என் அப்பாவாக இருக்கிறீர்கள், கோடான கோடி நன்றி சாயி என்று என்னிடம் கதறி அழுது உன் அன்பை காண்பிப்பாய். கதறி அழுது உன் அன்பை காண்பிப்பாய் என்னிடம். அப்போது என் உள்ளம் எப்படி இருக்கும்? அழாதே என்று கூட சொல்ல மாட்டேன். உன் ஆனந்த கண்ணீர் அழுகையை பார்த்து ரசிப்பேன். என் பிள்ளைக்கு நான் இருக்கிறேன் தங்கமே, கவலையே படாதே. இப்போது நிம்மதியாக தூங்கியெழு. நாளைய விடியலுக்காக காத்திரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.